கடல் பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள். பூமியின் 71% கடல்தான் இருக்கிறது. நாம் வாழும் பூமியின் மேற்பரப்பில் சுமார் 71% பகுதியை கடல்கள் மூடுகின்றன. ஆழ்கடல் இன்னும் மர்மமாகவே உள்ளது. கடலின் 80% மேற்பட்ட பகுதி இன்னும் மனிதர்களால் முழுமையாக ஆராயப்படவில்லை. மரியானா பள்ளம் என்பது கடலில் உள்ள மிக ஆழமான பகுதி, MarianaTrench. அதன் ஆழம் 11,000 மீட்டர். எவரெஸ்ட் மலையை வைத்தாலும் மூழ்கிவிடும். கடல் ஒளிரும், பயோலூமினசன்ஸ். சில கடல் உயிரினங்கள் இரவில் ஒளிரும். இது அவற்றின் உடலில் இருக்கும் ரசாயனம் காரணம். கடலில் ஒளி வேகமாக பயணிக்கும். நிலத்தை விட 4 மடங்கு வேகமாக கடலில் ஒளி பரவும். கடல் நீர் உப்பான காரணம் ஆயிரக்கணக்கான வருடங்களில் ஆறுகள் கொண்டு வந்த கனிம உப்புகள் கடலில் சேர்ந்து உப்பு அதிகரித்தது. கடலுக்குள்ளும் எரிமலைகள் உண்டு. உலகின் அதிகமான எரிமலைகள் கடலுக்கடியில் உள்ளன. சில இன்னும் செயலில் உள்ளது. கடல் அலையால் மின்சாரம் உற்பத்தி செய்யலாம். கடல் அலைகளில் இருந்து ரினியூவபிள் எனர்ஜி தயாரிக்கலாம். சுனாமி அலைகள் கடலில் மிக வேகமாக 800 கிலோமீட்டர் மணி நேர வேகத்தில் பயணிக்கலாம். கடல் இல்லை எனில் நாம் இல்லை. பூமியில் உள்ள ஆக்சிஜனின் 50% மேல் கடலில் வாழும் பச்சை அல்கி என்னும் ஃபிட்டோபிளாங்டன் உருவாக்குகிறது. மறக்காமல் follow and like, share, comment பண்ணுங்க.